Hey guys, welcome to channel motivation myself. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா அரக்கோணம். யார் யார் வந்திருக்கா? குட்டி பிரின்சஸ் பேபி வந்திருக்கா, யுவனிகா, ஜனனி எல்லாரும் வந்திருக்காங்க. எங்க போறோம் அப்படின்னா, எங்கடா போறோம்? sholingar போக போறோம். ஸோ இன்னைக்கு சண்டே போய் என்ஜாய் பண்ணலாம், ஓகேவா? அசிஷுவல் எங்க சார் வீரசாமி சார்.
வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமா, வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சு. சென்ட்ரல்லே ஸ்டார்ட் ஆயிருக்கணும். சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து இப்போ தான் நாங்கள் இங்கே இறங்கியிருக்கோம். ஸோ நம்ம அடுத்தடுத்து எங்கே போகிறோம், எப்படி போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அண்ட் இப்போ நம்ம ஷோலிங்கரோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. ஆஞ்சநேயர் கோயில் முன்னாடியே இருக்கும். அது ஒட்டி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்கும். அதில் மீன் வந்து கையில் நம்ம அப்படியே அள்ளலாம். அவ்வளோ மீன், குட்டி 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 மீன் அவ்வளோ இருக்குது. ஸோ அதுக்குமே வந்து பொறி வாங்கி போட்டுட்டு அதையும் பார்த்து அழகாக ரசிச்சுட்டு நம்ம வந்து இப்போ sholingar அந்த மலை அடிவாரத்துக்கு நம்ம ஷேர் ஆட்டோவில் போக போகிறோம். அந்த ட்ராவல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். செம்ம ஃபன்னியாக இருந்தது.
எப்படி ரிவர்ஸ்ல போறோம் என் ஜனனி? இது நல்லா இருக்கு.
முடிந்தா தெரியுது நல்லா
இப்படி ஆட்டோல பின்னாடி கால் தொங்க போட்டு விட்டு டிராவல் பண்ண வச்சுட்டாங்களே. ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கோம். எப்படி டிராவல் செம்மல. ஏறி போலாம். ஸோ இப்போ நம்ம ஒரு டுவெண்ட் டென் மினிட்ஸ் ட்ராவலில் நம்ம ஷோலிங்கர்லேருந்து ஷேர்டில் வந்தோம் பார்த்தீங்களா? ரிவர்ஸில் உட்காந்துட்டு வந்தாச்சு. பின்னாடி மலை தெரியுது, sholingar மலை. அங்கே தான் நாங்கள் ஸ்டெப்ஸில் போக போகிறோம். Because நீங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ்ல, அதனால ஸ்டெப்ஸே நடக்க போகிறோம். வெயில் கொஞ்சம் அடிக்க ஆரம்பிக்குது. ஓகே போகலாமா? ம் வாங்க போகலாம்.
அண்ட் இதுதான் நம்ம மலை ஏறுறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இதுதான் என்ட்ரன்ஸு. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கோவில் அண்டு தாமரை குளம் அதெல்லாம் இருந்தது. அண்டு நடக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு கீழே தடியும் இருக்குது, கடையிலலாம் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வேணும்னா அதை அதோட சப்போர்ட்டோடு இங்கே நடந்து போகலாம். நாங்கள் அதெல்லாம் எதுவும் வாங்கலை. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, நாங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டில் நாங்கள் அப்படியே நடக்க ஆரம்பித்தாச்சு.
படிதான் ஏறி இருப்போம்.
என்னதுங்க? ஏ சார், எத்தனை படி சொன்னீங்க?
ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்போது படி.
ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்பது படியா? ஓகே.
இந்த கடைசியில் ஃபினிஷிங் பேட்டில் போட்டிருக்காங்க.
ஆ ஏறிடுவோம்ல, ஏறிடலாம். பழனி விட இது கஷ்டமா சார்?
ஆமாம், ஏன்னா பழனியில் பிளெயின் நிறையா வரும்ல.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் டேர்னிங்லலாம்.
அதில் சமதளமாக இருக்கும். இதில் புள்ளி படி வந்து நூறு.
ஆமாம்.
போக போக நான் வரேன்.
ஆக்சுவலி இப்போ நம்ம கால்வாசி டிஸ்டன்ஸ் கூட வரல. பட் அதுக்குள்ளே பாருங்க எப்படி வேர்த்து கொட்டுது. ஸோ எங்கே அங்கே ஒரு மலை தெரியுதுல்ல, அதுதான் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் மலையாம். இதை முடிச்சுட்டு நம்ம அங்கே வேறு போகணும். ஸோ ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக we have to move. Okay, come come. But இது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஒவ்வொரு வழியில் ஃபுல்லாக வாழைப்பழத்தோலாம் இருக்குது. இதில் யாரும் வழி கூப்பிட்டு விழாமல் இருந்தால் சரி. ஓகே, ஏய் அங்கே பாருங்க, லாட்ஸ் ஆஃப் மங்கி அடிச்சு மண்டே சண்டை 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 சண்டை, அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க.
அண்ட் இந்த படியில் ஏறும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம நடக்கும் போது குரங்கு வந்த மாதிரி தெரியல, குரங்கு கூட்டத்துக்குள்ளே தான் நம்ம வந்து நம்ம நடந்து போகிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அத்தனை குரங்கு, எப்பா குரங்குன்னா ஒரு எண்ணிக்கை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அத்தனை குரங்கு வந்து ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்ணுது. சம்டைம்ஸ் கோவப்படுது, காலை பிடிக்குது. அதுவும் என்னோடய ஷாலை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கிட்டே வருது.
ஸ்டெப்ஸ் ரீச் பண்ணியாச்சு. இவனுக்கா சார் எப்படி இருக்கு?
பழனியில் இந்த மாதிரி படி ஃபுல்லாக இருக்காதுப்பா, இடையில பிளைனாக இருக்கும் கொஞ்சம்.
ஈஸியா நடக்க முடியுது? முடியல, டயர்ட் ஆயிடுச்சா? அப்படியே இங்கே ஒரு வியூ பார்ப்போம்.
இப்போ நம்ம செவன் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸை க்ராஸ் பண்ணி வந்தாச்சு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் கிடச்சிச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக ரம்மியமாக இருந்தது. நல்ல காற்று வேறு, நமக்கு அந்த வெயிலும் இல்லை, மழை வர மாதிரி இருக்க க்ளவுடியாக பாருங்கள் மரம்லாம் எப்படி அசையுதுன்ட்டு. ஸோ நல்ல காற்று, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்க முடிஞ்சுது. ஏன்னா நமக்கு ரொம்ப மூச்சு வாங்குது அண்டு ரொம்ப வேர்த்தும் கொட்டுதா. ஸோ இந்த இடம் ரொம்ப நல்லா இருந்தது.
ஸோ இங்கே வந்து நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு கோவில் மாதிரி இருக்குது. அங்கே ஏதோ ஒரு சுனைன்னு சொன்ன சுனை மாதிரி தெரியுது.
இது பழையடைஞ்ச கோவில் மாதிரி இருக்கு.
போய் என்னென்னு போய் பார்க்கலாம்.
வாங்கலாம். பழையடைஞ்சோ பழையடைஞ்சோ வாங்க வாங்க, பார்த்து வாங்க எல்லாரும்.
அப்படியே கீழே பார்த்து வாங்க.
அம்மா அதுதான் அப்படி சொன்னேன். அப்படி சொன்னா தானே என்ஜாய்மெண்டா இருக்கும்.
ஆ என்ன இடம்னு தெரியலையே.
மம்மி பார்த்து
குளிக்கிற இடமா?
கோமதி ஆண்டி பார்த்து
ஓகேடா. ஸோ
எவ்வளோ அழகா இருக்கு. அக்கா இங்க பாருங்கக்கா, எவ்வளோ அழகா இருக்கு.
வாவ்.
இது வந்து ஏதோ கோவில் மாதிரி தெரியல.
ஆறு அடி ஆழம் இருக்கும்.
போய் யாராவது இறங்கி பாருங்க.
ம் ஆக்சுவலி இது வந்து சான்ஸே இல்லாத பிளேஸ்.
எல்லா இடத்துலயும் குட்டி குட்டி குட்டி
ஓகேவா? அதர் தென் டெம்பிள் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது.
அங்கிள் ஆண்டி ஆண்டி அப்படியே அழகா வியூ பாயிண்ட் மாதிரியே இருக்கு.
வேற லெவல். பின்னாடி பாருங்க, ஏதோ மரம், சாரி மரம் வந்து மேலே ஒரு சுவர் மேலே முளைச்சிருக்கு. ஓகேவா? நான் அப்படியே பின்னாடி பார்க்குறேன், காட்டுறேன். தூரத்தில் வந்து செவுரு.
ம் அப்படியே அங்க வந்து நம்ம போற இடம் வந்து அதுதான்.
ஓகே, ஏதோ சம்திங் கோட்டை மாதிரி இருக்குது. பின்னாடி பாருங்க, சான்ஸே இல்லாத.
அது வந்து யூ போட்டு அந்த மாதிரி இருக்கு.
இங்கே வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருக்கலாம். ஓகேவா? கீழே இருக்கிற மொத்தம் அப்படியே மலை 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 மலையாக அத்தனை தெரியுது.
ஆனா அங்க போகணும்னா
ஸோ அப்படியே பாருங்க மழை மறுபடியும் இங்கே ஒரு பெரிய மலை. ஓகே, இது மாதிரி தான் நம்மளோட கோவில் இருக்குது. எக்ஸலண்ட்டான வியூ இது. ஒரு பத்து நிமிஷம் நம்ம இங்கே உட்காந்து இதை பார்த்து தான் ஆகணும்.
ரொம்ப சைடு வியூல போஸ்ட் கொடுக்குது.
ஓகே, இப்போ சான்ஸே இல்லை.
இங்க பாருங்க, மூலிகை இலை.
சரி, அப்படியே உட்கார், நான் எடுக்கிறேன். அந்த சைடில் பாரு.
ம் ஸோ எல்லாம் இங்கே வந்துட்டு வீராசாமி சார்லாம் இங்கே அப்படியே உட்காந்து ரெஸ்ட் எடுத்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
இதை கழுவிட்டு கொஞ்சம் தொடச்சி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஃபோட்டோ எடுக்கலாம்.
Okay,
So what is what is this, சான்ஸே இல்லை. வேற லெவல்.
இங்கே உட்கார்.
ஸோ இங்கே இந்த இன்னும் நல்லா தெரியுது. ஓகேவா, பாருங்க எவ்வளோ நேரம் நம்ம வந்துட்டு எவ்வளோ இடத்த அழகாக பார்க்கலாம். அண்ட் இந்த மலையை இதை உடச்சிட்ருக்காங்க, தெரியுதா? மலையை உடச்சிட்ருக்காங்க. இதே மாதிரி இந்த குட்டி மலையை இங்கே உடச்சிருக்காங்க கீழே. This one எவ்வளோ அழகு. இங்கே ஒரு அதுலேயே ஒரு நீர்த்தேக்கம் வேற. ஒரு சூப்பரான நேச்சுரல் சீனரி பார்த்ததுக்கப்புறம் நமக்கு ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ரொம்ப நம்மளோட ஹார்ட் பீட் ரொம்ப இன்க்ரீஸாக இருந்தது, கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம எயிட் ஹண்ட்ரட் ரீச் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்துட்டு வெயிலும் இல்லாததுனால கிளைமேட் ரொம்ப ஃபேவராக இருக்குது. சுத்தமாக இங்கே ஹாட்டே கிடையாது. ரொம்ப குளு குளு குளுன்னு இருக்குது. ரொம்ப ஆக்சுவலி ஜாலியாக இருக்குது தெரியுமா? செம்மையாக இருக்குது. சில்லுன்னு சைலண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. சீரியஸாக இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். போய் கடவுளை பார்த்ததுக்கப்புறம் தெரியும் மனசு மனசு எந்த அளவுக்கு வந்து ஒரு காமாக டவுன் ஆகுதுன்ட்டு. நல்ல இடம், ரியலி சூப்பர்.
அண்ட் ஃபைனலாக நம்ம yoga நரசிம்மர் கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த படிக்கட்டு ஏற ஆரம்பிக்கும் போது இவ்வளோ படிக்கட்டு நம்மளால் ஏற முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. பட் இப்போ வந்து நம்ம மேலே வந்துட்டோம். ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு படிக்கட்டுகள் இருக்குது இங்கே கோயிலில்.
ஸோ ஃபைனலி நம்ம மேலே வந்தாச்சு. Thousand three nought five steps தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம உள்ளே போய் சாமி கும்பிடலாம். உள்ளே போய் வீடியோ எடுக்கக்கூடாது, தப்பு. சாமி கும்பிட்டு வந்து நம்ம கால் பண்ணலாம். ஓகே,
ஐயோ, நான் வேற மாறி
ஸோ இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு.
வச்சு உள்ள வீடியோ வீடியோ எடுக்கு.
உள்ளே வந்து உள்ளே உள்ளே வந்து நம்ம உள்ள வீடியோ எடுக்கக்கூடாது, அவ்வளோ சொல்கிறா. அமிர்தவள்ளி தாயார் அண்டு yoga நரசிம்மர் நம்ம நல்லா சாமி கும்பிட்டோம். நரசிம்மர் நல்லா கும்பிட்டாங்க. பட் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளே ஃபுல்லாக நிறைய குரங்கு, அப்படியே அந்த ஸ்மெல்லு தெரியுது. உள்ளே உள்ளே காற்று கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அந்த ஸ்மெல் கொஞ்சம் இருக்குது. ஹைஜீனிக் கொஞ்சம் கம்மி தான், பட் நல்லா இருக்குது இந்த லொக்கேஷன். ஓகே, அப்பார்ட் ஃப்ரம் பக்தி, இந்த நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி வந்தது, அந்த லொக்கேஷன், அந்த இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த காற்று, இது எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்ம அகைன் வந்து இந்த பெஞ்சில் வெயிட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து ஸ்டெப்ஸ் இறங்கியே போயிடலாம்.
தெரியுதா? செம்ம காற்று நல்லா
நம்ம கீழே இருக்குல்ல அந்த ரோப்பு, அதுலதான் போகணும்.
இங்கே இல்லை, நம்ம ஸ்டெப்ஸில் போகிறோம். ஸோ இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா ஊரை சுற்றி ஊர் தான், மலை, ஆறு, சாரி ஆறு இல்லை, குளம், ஏரி அந்த மாதிரிலாம் இருக்குது.
மலை.
நல்லா இருக்கு, செம்ம காற்று நல்லா இருக்கு. ஓகேவா? ஸோ நம்ம இப்போ வந்து அடுத்து கீழே ஸ்டெப்ஸ் இறங்கி போயிட்டு பக்கத்தில் இருக்க ஆஞ்சநேயர் மலைக்கு நம்ம போக போகிறோம். ஓகேவா? அண்டு நம்ம டென் தேர்ட்டிக்கு நம்ம கீழே வந்தோம். லெவன் தேர்ட்டிக்கு நம்ம சாமி கும்பிட்டாச்சு. ஹாஃப் அன் ஹவர் நம்ம இப்படி உட்காந்துட்டு இப்படி பார்க்கறதுல ஒரு ஹாஃப் அன் ஹவர் போயிடுச்சு. ஸோ இப்போ மணி வந்து பன்னெண்டு. ஓகே, அடுத்து போகலாம். கிளைமேட் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குது, அது ஒரு பெரிய ப்ளஸ் நமக்கு. இன்னைக்கு நைட்டு நல்ல மழையா, ஸோ வந்து கொஞ்சம் சிலு சிலுன்னு தான் இருக்குது. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம்.
ஸோ நாங்கள் ஸ்டெப்ஸில் இறங்கலான்ற பிளானை மாற்றிட்டோம். ஏன்னா விஞ்சி ஸ்டேஷனில் வந்து கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. ஸோ பாப்பா வேறு இருக்காளன்னு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டுமேனு சொல்லிட்டு நாங்கள் கீழே இந்த ரோப் காரில் வந்துட்டோம். அண்டு பார்த்திங்கன்னா டூ த்ரீ மினிட்ஸில் கீழே வந்துடலாம். ரொம்ப பெரிய லாங் டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது. பழனி மாதிரிலாம் லாங் டிஸ்டன்ஸ் கிடையாது, டக்குன்னு வந்துடும். அண்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இங்கே இருக்க குரங்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரவுடி குரங்காக இருக்குது. பட் ஆனால் இப்போ இந்த விஞ்சி ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைடில் வந்து கவர் பண்ணியிருக்காங்க, நமக்கு வேலி மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் குரங்கால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற தைரியத்தில் அதுக்கு கிரேப்ஸ் கொண்டு போயிருந்தோம். அது கொடுத்தா கையிலேயே வந்து அழகாக சமத்தை வாங்கி வாங்கி வாய் ஃபுல்லாக அடைச்சிக்கிச்சு. பார்க்க கொஞ்சம் அது நல்லா இருந்தது.
நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்தாச்சு. ஒரு குட்டி ஒரு டீ பிரேக் எடுத்துக்கிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. So there is the entrance, we are going to that way. Okay, போகலாமா? ஆனால் இங்கே பயங்கரமான குரங்கு தொல்லை, செம ஷார்ப் காது, டக்கு டக்கு டக்குன்னு வந்துடுறாங்க. போகலாமா? வாங்க போகலாம். ஆக்சுவலி இப்போ நம்ம இரநூறு படி ஏறியாச்சு. ஓகே, வாழை மூச்சு விடக்கூடாது. இப்போ தான் அங்கே அந்த இதில் ஏறணும் இல்லையா, கண்டினியூஸாக ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் ஏறவும் இங்கே வந்துட்டு டூ ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் ஏறும் போதே நல்லா மூச்சு வாங்குது, ஓவர் ஸ்வெட்டிங். பட் நல்லாயிருக்கு, போகலாம். இங்கே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் என்னமோ தான் ஸ்டெப்ஸ், போயிடலாம்.
அண்ட் இப்போ நம்ம நானூறு படிகளை தாண்டி yoga ancheneyar கோவிலுக்கு மேலே வந்தாச்சு. அண்டு yoga ancheneyar வந்து yoga நரசிம்மர் கோவிலை பார்த்துட்ருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அவர் வந்து ஆஞ்சநேயரை பார்த்துட்ருக்க மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்ருக்க மாதிரி தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ரெண்டு மலையுமே அதே மாதிரி தான் இருக்குது.
இப்போ நம்ம yoga ancheneyar சாமியும் கும்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம், லன்ச் டைம்ன்றதுனால. பார்த்தீங்கல்ல, அங்கே ஒரு குட்டி குளம் வந்து மழை வர தூறல் போட ஆரம்பிச்சிச்சு. அழகாக இருக்குல்ல? இப்போ நம்ம கீழே இறங்கி போகலாம்.
நல்ல மலை.
மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சா?
ஆக்சுவலி இந்த இது நல்லா இருக்கு, அழகாக இருக்கு. புதுசாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இங்கே இது பெஞ்செலாம் கிடையாது. கீழே போகலாமா? வாங்க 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 வாங்க. துணிக்கா எப்படி இருந்துச்சு?
மழை வேற சூப்பரா இருந்துச்சு.
ரெண்டு கோவில் சக்ஸஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஆனா கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. பார்க்கலாம்,
ஏறதுக்கா நம்ம பிளான் பண்ணபடி சூப்பராக பர்ஃபெக்டாக போயிட்டு sholingar கோயிலில் போய் ரெண்டு மலையும் பார்த்துட்டு வந்தாச்சு. எப்படி இருந்ததுல? ஜாலியாக இருந்ததா?
ஜாலியா இருந்துச்சு.
But little bit tired. So நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஆன் the வே நம்ம கிளம்பலாமா? டாடா பாய். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் சொல்லிடுங்க. ஒருத்தவங்க எங்க பாய் பார்த்துட்டு இருக்காங்க. Bye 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 bye.
So central railway station வந்துட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த ட்ரிப் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலாக பார்க்காம நம்மளோட ஹெல்த், பாடி அண்ட் மைண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ரெஃப்ரெஷிங் ப்ரோக்ராம் மாதிரி இருந்தது. ஓவராலாக நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். அண்ட் அங்கே எடுத்துக்கிட்ட சில கிளிப்ஸை இங்கே நம்ம பார்க்கலாம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இது. நாங்கள் எல்லாருமே அவ்வளோ ஹாப்பியாக ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருந்தது ஆக்சுவலி. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணலாம், பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம சேனல் motivation myself subscribe பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye, take care.